அனைவருக்கும் வரக்கூடிய தமிழ் வருடப்பிறப்பின் நல்வாழ்த்துக்கள். நமக்கு திங்கட்கிழமை பார்த்தோம் அப்படின்னா பதினான்கு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து விசுவாவசு வருடம் தமிழ் வருடம் ஆரம்பிக்குதுங்க. முதல் நாள் அப்படின்னாலே ரொம்ப ஆனந்தமாக நம்ம இருக்கணும்னு நினைப்போம். வருடத்தின் முதல் நாள் நமக்கு எவ்வளவு ஒரு கோலாகலத்தை கொடுத்துச்சு அப்படின்னா நமக்கு அந்த வருஷம் முழுக்க அந்த மாதிரியே அமையும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை நம்மள பல பேருக்கு இருக்குது. அந்த வகையில் வரக்கூடிய திங்கட்கிழமை பார்த்தீங்கன்னா நம்ம என்ன செய்யணும், எந்த மாதிரியான பூஜைகள் செய்யணும், என்னென்ன சில விஷயங்களை கடைபிடித்தோம் அப்படின்னா அடுத்து வரக்கூடிய இந்த தமிழ் வருடமாவது பார்த்தீங்கன்னா நமக்கு கஷ்டமில்லாத ஒரு வாழ்க்கையே அருளும் அப்படின்றத பார்ப்போம் இந்த பதிவின் மூலமாக. முக்கியமாக நம்ம வாங்கக்கூடிய ஒரு மூன்று பொருள்கள் இருக்குது அன்னைக்கு வருஷ பிறப்பு அதுவுமா, அதெல்லாம் என்னென்ன அப்படின்றத பார்ப்போம் இந்த பதிவில். வாங்க, நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இந்த பதிவு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுக்கு மகாலட்சுமியை எந்த அளவுக்கு பிடிக்கும், அன்னைக்கு தமிழ் வருஷ பிறப்பு அதுவுமா உங்கள் வீட்டுக்கு மகாலட்சுமி வந்து அருள் புரியணும்னு நினைக்கிறீங்களா, ஆசைப்படுறீங்களா, கமெண்ட் செக்ஷனில் அதை பற்றி ஓம் மகாலட்சுமியே வருக வருக, என் இல்லம் தேடி வருக வருக, எனக்கு அருள்களை பெருக, என் வாழ்க்கையில் அனைத்தும் கிடைக்க நீங்கள் தான் எனக்கு அருள் புரியணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் கமெண்ட்ஸில் எழுதி பாருங்க. கண்டிப்பாக உங்கள் இல்லத்திற்கு அன்று மகாலட்சுமி ஓடோடி வந்து அருள் புரிய காத்திருக்கின்றார் அப்படின்னு சொல்லலாம். சரி, இப்போ வருஷ பிறப்பு அப்படின்னாலே அதுவும் நமக்கு இந்த வருஷம் பார்த்தோம் அப்படின்னா விசுவாவசு வருடம்னு சொல்லக்கூடிய ஒரு தமிழ் வருஷ பிறப்பு. என்ன செய்யலாம் அப்படின்றத நான் ரொம்ப எளிய முறையில் உங்கள் கூட நான் பகிர்ந்திருக்கேன் இந்த பதிவில். முதல்ல பார்த்தீங்கன்னா முதல் நாள் இரவே, அதாவது பதிமூன்றாம் தேதி இரவு, ஞாயிற்றுக்கிழமை இரவே பார்த்தீங்கன்னா முக்கியமான சில ஏற்பாடுகளை பண்ணிருங்க. என்னென்ன ஏற்பாடுகள் அதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி அழகாக மஞ்சள் தூள், கல்லுப்பு, துவரம்பருப்பு, அதுக்கப்புறம் புளி, உங்களுக்கு அரிசி பச்சரிசி இருந்தால் எந்த அரிசி சமையலுக்கு நீங்கள் பயன்படுத்துகிறீங்களோ அந்த அரிசி எடுத்து அழகாக ஒரு பிளேட்டில் போட்டு எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா ஒரு கண்ணாடி இருந்தால் அந்த கண்ணாடிக்கும் மஞ்சள் வைத்து குங்குமம் வைத்து அந்த கண்ணாடியும் தயார்படுத்திக்கோங்க. கண்ணாடி வந்து பார்த்தீங்கன்னா சித்திரை கனி காணும் பொழுது அந்த கண்ணாடியின் பிம்பத்தில் வந்து நமக்கு இந்த பழங்கள், அதுக்கப்புறம் அரிசி பருப்பு வகைகள், அதுக்கப்புறம் பணம், இதெல்லாம் பிரதிபலிக்கிற மாதிரி தயார்படுத்தி எடுத்து வச்சுக்கோங்க. நான் சொன்ன மாதிரி உங்கள் வீட்டில் நீங்கள் பயன்படுத்தக்கூடிய சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய பொருள்களை முதல்ல எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா பழ வகைகள்னு பார்த்தோம் அப்படின்னா மா, பலா, வாழை அப்படின்றது மிக முக்கியமான கனிகள்னு சொல்லுவாங்க வருஷ பிறப்பில். இந்த மா, பலா, வாழையை கண்டிப்பாக வாங்கி வச்சுக்கோங்க. ஒரு சிலருக்கு பலாப்பழம் கிடைக்காது, கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதனால் தேடி அலைய வேண்டாம். என்ன பழம் கிடைக்குதோ அந்த பழங்களை மட்டும் கூட நீங்கள் வாங்கி வச்சு பிரார்த்தனை பண்ணிக்கலாம். பொதுவாக எல்லாருக்குமே ரெண்டு வாழைப்பழமும் வெத்தலை பாக்கும் நிச்சயமாக கிடைக்கும். எவ்வளவு எளிமையான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருந்தாலுமே சரி, வாழைப்பழமும் வெத்தலை பாக்கும் மட்டும் வச்சு நம்ம வழிபாடு பண்ணிட்டோம் அப்படின்னாலே சித்திரை வருடப்பிறப்பு பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். அதனால் எல்லாமும் வாங்கி வைத்து என்னால் வந்து பூஜை செய்ய முடியல அப்படின்னு சொல்லி கவலைப்படாதீங்க. ஒரு சீப்பு வாழைப்பழம் வாங்கி வச்சுக்கோங்க, பலாப்பழம் வாங்கி வச்சுக்கோங்க, மாம்பழம் வாங்கிக்கோங்க. மற்றபடி கனி வகைகள் உங்களுக்கு விருப்பமான கனிகள் என்னென்னவோ அதெல்லாம் முதல் நாள் இரவே, நான் சொல்கிறது ஞாயிற்றுக்கிழமை இரவே இந்த மாதிரி நீங்கள் தயார்படுத்தி எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு பிளேட்டில் பணம், இன்னொரு பிளேட்டில் பார்த்தீங்கன்னா நீங்கள் வீட்டில் வச்சுருக்கக்கூடிய நகைகளே போதுமானது. இல்லை புதுசாக நான் வாங்கியிருக்கேன் அப்படின்னா அந்த புது நகையை கூட வாங்கி ஒரு அழகாக உங்கள் வீட்டில் நீங்கள் படுத்திருக்கீங்க அப்படின்னா காலையில் கண் விழிக்கும் போது இந்த பொருள்கள் எல்லாம் நீங்கள் பார்க்குற மாதிரி பார்த்தீங்கன்னா அதுக்கு வசதியாக ஏற்ப எந்த இடம் தோதுப்பட்டு வருமோ அந்த இடத்துல நீங்கள் இதெல்லாம் தயார்படுத்தி எடுத்து வச்சுக்கோங்க. ஏன்னா அதிகாலையில் வருஷ பிறப்பதுமா கண் திறந்ததும் பார்க்கக்கூடிய மிக முக்கியமான மங்கள பொருள்களில் இந்த அனைத்து பொருள்களும் அடங்கும்னு சொல்லுவாங்க. அதனால் தயார்படுத்தி எடுத்து வச்சுக்கோங்க. விளக்கு ரெண்டு குத்து விளக்கும் எடுத்து வச்சுக்கோங்க. ஆனால் அதை நைட்டே நீங்கள் பொருத்த வேண்டாம். காலையில் எழுந்து பூஜை பண்ணும்பொழுது விளக்கேற்றி வழிபாடு செய்யும் பொழுது உங்களுக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும். அதுக்கப்புறமா காலையில் நீங்கள் இப்போது படுத்து தூங்கி எந்திரிச்சிட்டு காலையில் பார்த்தீங்கன்னா கண் விழித்ததும் இதை பார்த்துருங்க. இந்த மங்களகரமான பொருள்கள் எல்லாம் பார்த்துட்டு இன்று என் கண்கள் குளிரும் பொழுது என் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அத்தனை அத்தனை கஷ்டங்களும் நகர்ந்து விட்டன. இதே மாதிரியே எனது வருடம் அனைத்தும் பார்த்தீங்கன்னா இந்த வருடம் முழுக்க ரொம்ப சிறப்பாகவும் கண்ணுக்கு குளிர்ச்சியாகவும் இனிமையாகவும் வாழ்க்கையில் அனைத்தும் கிடைத்து வறுமையில்லாத ஒரு வாழ்க்கையாகவும் இருக்கணும்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணி வருடப்பிறப்பை ஆரம்பிக்கிறது தான் இந்த சித்திரை கனி காணுதலுடைய தாத்பரியம்னு நம்ம சொல்லுவோம். நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா கும்பம் வைத்து வழிபாடு செய்யக்கூடிய பழக்கமும் இருக்குது. அப்படி நீங்கள் கும்பம் வைத்து வழிபாடு செய்கிறதா இருந்தாலும் தாராளமாக இந்த முறையில் நீங்கள் வழிபாட்டை மேற்கொள்ளலாம். கும்பம் தயார்படுத்தியும் நீங்கள் எடுத்து வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் இப்போ காலையில் கண் விழிக்கும் போது பெரியவங்க குழந்தைங்க அப்படின்னு சொல்லி எல்லாருமே இந்த நம்ம மங்கள பொருள் தயார்படுத்தி வச்சுருக்கோம் இல்லையா, அதை பார்த்துட்டு அதுக்கப்புறம் அந்த பொருள்களை எல்லாம் அப்படியே எடுத்து சுவாமி படத்தில் காலையில் குளிச்சுட்டு நம்ம அழகாக கோலம்லாம் போட்டுட்டு பூ வைத்து மலர் வைத்து அழகாக அலங்காரம் எல்லா சுவாமிக்கும் பண்ணிட்டு முக்கியமாக குலதெய்வ வழிபாடு அன்னைக்கு பண்ணுறது ரொம்ப பெரிய ஒரு ஏற்றத்தை எல்லாருக்குமே அருளும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி குலதெய்வ வழிபாடும் நாளைக்கு செய்ய மறந்துடாதீங்க. வருஷப்பிறப்பு அப்படின்றதுனால முடிந்த அளவுக்கு புத்தாடை உடுத்தி இனிய வகையில் கோலாகலமாக அந்த வருஷத்தை வருஷத்தினுடைய முதல் நாள் நம்ம கொண்டாடுறது ரொம்பவே சிறப்பானது. சரி, இப்போ காலையில் நம்ம பூஜை பண்ணிட்டோம். இப்போ நம்ம வச்சுருந்த அந்த பழ வகைகள் இதெல்லாம் வச்சு நம்ம நெய்வேத்தியம் பண்ணி சுவாமியும் பூஜை பண்ணி முடிச்சிட்டோம், பிரார்த்தனை பண்ணிட்டோம். அதுக்கப்புறம் என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மதிய வேளையில் அறுசுவை உணவு சமைத்து இறைவனுக்கு திரும்பவும் நெய்வேத்தியம் பண்ணி நம்மளும் சாப்பிட்றது ரொம்ப நல்லது. ஏன்னா ஒரு வாழ்க்கை அப்படின்னாலே அதில் கஷ்டமும் நஷ்டமும் இன்பமும் துன்பமும் எல்லாமே கலந்துருக்கணும்னு சொல்லுவாங்க. அதனால் அறுசுவை உணவு எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. சுவாமிக்கும் நெய்வேத்தியம் பண்ணுறதும் இன்னும் ரொம்ப சிறப்புன்னு சொல்லுவாங்க. இப்போ அறுசுவை உணவுனா என்ன அப்படின்னா எப்பவும் போல் நம்ம செய்கிற சாம்பார், வடை, பாயசம், பொரியல், கூட்டு, கீரை, அப்பளம் இதெல்லாவற்றையும் கடந்து அதெல்லாமும் பண்ணி அதுக்கப்புறம் கொஞ்சம் வேப்பம்பூ ரசம், மாங்காய் பச்சடி, அப்புறம் இந்த பாவக்காய் இருக்கு இல்லையா, பாவக்காய் ஃப்ரை, இதெல்லாம் பண்ணிவிட்டு சுவாமிக்கு தளவாழை இலை போட்டுட்டு முன்னாடி இதெல்லாம் படைச்சிட்டு சக்கரை பொங்கல் மறந்துடாதீங்க, சொல்ல மறந்துட்டு. சக்கரை பொங்கல் ரொம்ப முக்கியமானதுன்னு சொல்லுவாங்க. வருஷப்பிறப்பில் சக்கரை பொங்கல் வச்சுட்டு சுவாமிக்கு நெய்வேத்தியம் பண்ணிட்டு அறு சுவையும் படைத்திருக்கின்றேன், எனக்கு வாழ்க்கையில் கொஞ்சோண்டு கஷ்டம் கொடுத்தாலும் அதை எதிர்த்து போராடக்கூடிய தெம்பும் கொஞ்சம் கொடுங்க. ஏன்னா ரொம்ப வாழ்க்கை ரொம்ப இனிமையாக இருந்துகிட்டே இருந்துச்சுன்னா நமக்கு ரொம்ப திகட்டிடும் இல்லையா? அங்கங்கே கொஞ்சம் போராட்டம் இருந்தால் தான் நமக்கு அந்த வாழ்க்கையை பார்த்தீங்கன்னா நமக்கு ரொம்பவே ஒரு உத்வேகமாக இருக்கும். ஓஹோ, நம்ம ஓடணும் அப்படின்ற எண்ணத்தை நமக்குள்ளே ஏற்படுத்தும். அதற்காக அனைத்தும் கலந்தே எனக்கு கொடுங்கன்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. எல்லாருமே குடும்ப சகிதமாக பிரார்த்தனை பண்ணிட்டு இறை வழிபாட்டை முடிச்சுட்டு மாலையில் ஆலய தரிசனம் மேற்கொள்வது அப்படின்றது ரொம்ப நல்லது. ஆலயம் செல்வது சாலவும் நன்றுன்னு சொல்லுவாங்க. நீங்கள் மறந்துடாம ஆலயங்களுக்கு சென்று இறைவனை தரிசனம் பண்ணிட்டு வாங்க. அப்படி உங்களால் முடியும் அப்படின்னா நீங்கள் குலதெய்வ ஆலயத்திற்கு சென்று அங்கு உங்கள் குலதெய்வத்தை தரிசனம் பண்ணிட்டு வாங்க. இல்லைங்க அவ்வளோ தூரம் இருக்குது, ரொம்ப தூரம் என்னால் போக முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க பக்கத்தில் இருக்கக்கூடிய கோவிலுக்கு பக்கத்தில் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா விநாயகர் வந்து ஒவ்வொரு தெருவிலையுமே வீற்றிருக்கின்றார் அப்படின்னு சொல்லலாம். அப்படி விநாயகருடைய ஆலயங்களுக்கு சென்று அங்கு தரிசனம் பண்ணிட்டு வாங்க. காலையிலேயே போக முடியும்னா போயிட்டு வாங்க, இல்லைன்னா மாலை வேளையில் தரிசனம் மேற்கொள்வது அந்த வருஷத்தின் ஆரம்ப நாள் ரொம்ப ஆனந்தமாக அமையும்னு சொல்லுவாங்க. எல்லாருக்கும் திரும்பவும் விசுவாவசு வருடத்தினுடைய தமிழ் வருட புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நன்றி. சந்திப்போம் மற்றும் மறுபதிவில் மிக விரைவில்.